நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக பலம் கொண்ட ஏவல் பில்லி சூன்யத்தை எப்படி சரி செய்வங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு நண்பர் வந்து தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. எப்படி இந்த ஏவல் பில்லி சூன்யம் அதிகமாக இருந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணுவது, எந்த தெய்வத்தை இப்போ அவர் கேட்டிருந்தார், மயான காளி கொண்டு சரி பண்ணலாமாங்கிற மாதிரி அவரோட கேள்வி இருந்துச்சு. அதுக்கு நான் கொடுக்குற வழக்கம் என்னென்னா, முதல்ல நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போந்தான் ஏவல் பில்லி சூன்யம் எதிரிகளை சத்துருக்களை அழிக்கிறது நம்மளால் முடியும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். முதல்ல ஏவல் பில்லி சூன்யம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு குரு வணக்கம். நம்ம ஏதாவது ஒரு குருவாக நினச்சி, ஏன்னா குரு வணங்கினா தான் நமக்கு புதுசு புதுசாக ஐடியாக்கள் கிடைக்கும். இப்போ குரு பக்கத்துலேயே இல்லைன்னு வைங்களேன், ஒரு தட்சிணாமூர்த்தியை குருவாக நினச்சி நம்ம தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கான குருவை உங்களுக்கு அவர் காமிச்சு கொடுப்பாரு. சரிங்களா? அந்த வித்தையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏவல் பில்லி சூனியமோ என்ன பிரச்சனையாக இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம். அதற்கு முதல்ல குருவை நம்ம வணங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை கட்டு இருந்ததுன்னா முதல்ல அதை அவுத்துறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பித்ரு தோஷம் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணும், அதையும் சரி பண்ணணும். அப்புறம் என்ன இதெல்லாம் பண்ணிவிட்டு தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிடணும். அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 4 மணிலேருந்து 6 மணி வரை காலையில் தூங்காமல் இருக்கணும். சரிங்களா? எதுவுமே பேச வேண்டாம். குளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அமைதியாக இருந்தால் போதும். இதெல்லாம் ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஒரு தடவை கடலில் போய் குளிச்சிடணும். இல்லை கடலுக்கு நம்ம போக முடியாது அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கல் உப்பை எடுத்து பக்கெட்டில் போட்டுட்டு கடல் உப்பு எந்த அளவுக்கு உப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த தண்ணியை கடல் உப்பு கடல் தண்ணி மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினந்தோறும் வீட்டில் இருக்கிறப்ப உடல் சூடு அதிகமாக நமக்கு வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வர்றப்ப உடல் சூடு அதிகமாக வர்றப்ப நமக்கு உடலில் நோய்கள் வரும். இப்போ அதிகமான சூடு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாதம் அந்த மாதிரியான நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் பக்கத்தில் இருக்கவங்க அந்த மாதிரியானவங்களுக்கு இந்த வாத நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உடலை வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதுக்கு தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிடாம தவிர்ப்பது நல்லது. இல்லை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு அதை விட முடிச்சிக்க வேண்டியது. இல்லை ஒரு 3 நாளைக்கு ஒரு நாள் சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. செவ்வாய் வெள்ளின்னா இது சாப்பிடாதுங்க, அது ஒரு முறை. அப்புறம் நவக்கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணிடணும். ஏன்னா ஒவ்வொரு நமக்கு ஜாதகப்படி இப்போ நமக்கு ராகு கேது திசைகள் நடந்தாலோ, இல்லைன்னா ராகு கேது பயிற்சினால் நமக்கு பாதிப்பு இருந்தாலோ, இல்லைன்னா சனி பயிற்சினால் பாதிப்பு இருந்தால் ஏழரை சனி, கண்டக சனி, அந்த மாதிரி அர்த்தாஷ்டம சனி, அதெல்லாம் எதனால உங்களுக்கு பிரச்சனை வந்திருந்தாலும் முதல்ல அதுக்குள்ள பரிகாரங்களை பண்ணிடணும். சரிங்களா? அப்புறம் நமக்கு 6ஆம் இடத்து நம்ம ஜாதக அடிப்படையில் 6ஆம் இடத்தோட அதிபதியோட திசை நடக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அவரோட புத்தி நடக்குதான்னு பார்க்கணும். அப்படி அவரோட புத்தி திசை நடக்கிறப்ப நமக்கு பிரச்சனை வந்துன்னா அவருக்கு உண்டான பரிகாரம் பண்ணாலே உங்களுக்கு இருக்கிற ஏவல் பில்லி சூனியம் அந்த சத்துருக்களை அந்த ஒழிஞ்சு போயிடுவான். சரிங்களா? இது ஒரு முறை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், இருந்தாலும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்குன்னா கட்டு மந்திரம் தொடர்ந்து கட்டு மந்திரம் ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். தினந்தோறும் கட்டு மந்திரம் காலையில் ஒரு நேரம் பண்ணணும், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நேரம், அந்த மாதிரி நீங்கள் கட்டு மந்திரம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இது ஒரு முறை. அப்புறம் பார்த்திங்கன்னா உக்கிரமான தெய்வத்தோட மால் மந்திரங்களை நீங்கள் படிக்கணும். ஒரு முறை படிக்கணும், இல்லைன்னா 2 முறை படிக்கணும். அப்படியே உங்களுக்கு படிக்க முடியலைன்னா மால் மந்திரங்கள் யாராவது இருக்கும். இப்போ இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், அதுவும் ஒரு மால் மந்திரம் தான். அந்த மால் மந்திரத்தை நீங்கள் அப்படியே போட்டுக்கிட்டு வரலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் எந்த தெய்வங்கள் இருக்குன்னா அதோட மால் மந்திரங்களை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் ஏவல் பில்லி சூனியம் உங்களை பாதிக்காது. அப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்துல வாஸ்து முதல்ல சரி பண்ணணும். இருக்கிற இடத்துல வாஸ்து சரி பண்ணணும்னா எப்படி பண்ணணும்? இப்போ அக்னி மூலை கெட்டு போயிருந்துன்னா வீட்டில் இருக்க பெண்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும். ஈசானியம் கெட்டு போனால் ஆண்களுக்கு பிரச்சனை வரும். இது மாதிரி கன்னி மூலை கெட்டு போச்சுன்னா பணம் சேராது, அந்த மாதிரியான பிரச்சனை. வாயு கெட்டு போனால் நமக்கு அவமானம், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் அந்த வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணணும். அப்புறம் வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். மகாலட்சுமி வாசம் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். சும்மா அங்கே இங்கே குப்பையை போடுறது, அதை போடுறது, இதை போடுறது, ஓடாமல் கிடக்கிற வாட்சி அது இதெல்லாம் தூர போடணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாலும் சரியாயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நட்சத்திர அடிப்படையில் தாரை இருக்குது. அது அந்த தாரை அடிப்படையில் எந்த தெய்வம் நமக்கு சித்தி ஆகும்னு பார்த்து அதை சித்தி பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி செய்தாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கும். சம்பத்து தாரை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாலே பணம் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஏவல் பில்லி சூனியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போயிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா காக்கும் கடவுள் அவர் தான். அந்த காக்கும் கடவுளை நம்ம கும்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர் நம்மளை காத்து நிற்பார். எந்த அஸ்திரம் வச்சுனாலும் அவர் நம்மளை காத்து நிற்பார். சரிங்களா? அதனால் அதை படிக்கணும். அது கூடவே நம்ம கருட மந்திரம் படிச்சுக்கணும். ஏன்னா ராகு கேதுனால பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். இப்போ எதிரியானவன் வந்து நாகாஸ்திரம் அந்த மாதிரி ஏதாவது வச்சு நமக்கு மேலே பிரயோகம் பண்ணால் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஸ்கின்னில் அந்த மாதிரி தோல் வியாதிகள் அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போ நீங்கள் கருட மந்திரம் நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நைட்டில் கெட்ட கனவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னா முதல் நாள் கனவு வந்த உடனே அதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணணும். அந்த பரிகாரம் என்னென்னா, இப்போ ஒரு கருப்பு துணியில் கொஞ்சம் படிகாரமும் அப்புறம் வெள்ளை குங்குளியும் கருப்பு குங்குளியும் கொஞ்சம் கருஞ்சீரகம் இது எல்லாமே தலைக்கு மாட்டில் வச்சு படுத்துக்க வேண்டியது. அப்போ உங்களுக்கு கெட்ட கனவுகள் வராது. மோகினி தொல்லை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா திருஷ்டி கழிச்சிடணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே திருஷ்டி கழிச்சிடணும். துணிகளை நல்லா அந்த திருஷ்டி கழிச்ச துணிகளை நல்லா தண்ணியில் நனைச்சி காய போட்டுற வேண்டியது. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு. இன்னுமே நமக்கு உங்களால் இந்த திருஷ்டியெல்லாம் நீங்களே பண்ண போகிறோம் சரியாகலைன்னா பக்கத்தில் இருக்கவங்க ஏதாவது மாந்திரிகரோ ஏதாவது பூஜாரியோ யாருக்கிட்டே போய் இந்த ஏவல் திருப்புற முறையை நீங்கள் பண்ணிக்கணும். வீட்டில் எப்படி பண்ணணுன்னா ஏவல் திருப்புறதுக்குன்னே மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து டெய்லியுமே படிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா அவங்கக்கிட்ட எந்திரம் வாங்கி வீட்டுக்கு 4 மூலைக்கும் வெளிப்பக்கமாக 4 மூலைக்கும் அதை புதைச்சி வச்சுட்டாங்கன்னா போதும். அந்த மாதிரி இருக்கிறப்ப யார் ஏவல் பில்லி சூனியம் செய்தாலும் அது அவங்களுக்கே திரும்பிடும். இது எல்லாமே பண்ணியாச்சு, நாங்கள் பண்ணியாச்சு, எதுலேயுமே இது எல்லாமே எதுவுமே அடங்க மாட்டேங்குது, எங்களுக்கு தொடர்ந்து இவன் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அவன் எதிரியானவன் வந்து பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு நம்மளுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கான்னா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் வந்து அஷ்டதிக் பந்தனம்ங்கிற ஒரு முறை இருக்குது. அது என்னென்னா 8 திக்கையும் உங்களுக்கு காற்று நிற்கும். 8 மூலைக்கும் உங்களுக்கு எந்திரம் வைக்கணும். அந்த மாதிரி எந்திரம் வைக்கிறப்ப இந்த 8 திசையிலேருந்து எங்கேருந்து யார் ஏவல் பில்லி சூனியம் செஞ்சாலும் சரி, அத்தனையும் அது செஞ்சவனுக்கே திருப்பி தாக்கும். அதே மாதிரி இந்த ஏவல் பில்லி சூனியத்தையும் பந்தனம் பண்ணிடும். பந்தனம்னா இது அழிச்சிடும். அது அங்கே நம்ம எல்கைக்கே வராது. அந்த மாதிரியான விஷயம். அது மாதிரி அவன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கு பிரச்சனையை உண்டாக்கி விட்டுரும். இதுதான் இந்த அஷ்டதிக் பந்தனத்தோட சிறப்பு. இதுதான். இந்த முறைகளை எல்லாமே நீங்கள் கையாண்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் நம்மக்கிட்ட நம்ம பண்ணுறது என்னென்னா திருஷ்டி கழிக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏவலை திருப்புறது, அப்புறம் அஷ்டதிக்கு பந்தனம் வைக்கிறது, இது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு நீங்கள் பண்ண முடியலன்னா எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன கட்டணம் வாங்கிக்கிட்டு இது எல்லாமே பண்ணி கொடுப்போம். நீங்கள் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை எல்லாமே செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எதிரியானவன் உங்கள் இடத்துக்கே வரமாட்டான், தொந்தரவு பண்ணுறவன் உங்கள் இடத்துக்கே வரமாட்டான். அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒரு தடவை நான் பண்ணி பார்த்தேன் அதில் சரியாகலை அப்படின்னு விட்டுறக்கூடாது, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருங்க. அதான் முதல்ல சொன்னேன், பிரம்ம முகூர்த்தத்தில் முழிக்கணும், தூங்கக்கூடாது. தூங்குனீங்கன்னா இன்னும் பீடை அதிகமாக தான் பிடிக்கும். அதனால் இந்த முறைகளெல்லாம் நான் சொல்லியிருக்க முறைகளெல்லாம் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.